அடுத்து, இன்றைக்கல்லையா மகிழ்ச்சி, அன்றைய காலகட்ட திருமணம் தாங்க ரொம்ப சிறப்பா இருந்துச்சு, இவங்க என்னையா பேசுறது அப்படின்ற தலைப்புல பேசுறதுக்காக பெங்களூர்ல இருந்து வருகிறதுல அன்பு சகோதரி திரு சௌந்தர்யா அஸ்வின் அவர்களை உங்களுக்கு பலத்த கரகோஷத்தோடு வரவேற்று அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் பட்டிமன்றம் பிடிச்சிருக்கா? லைக் பண்றீங்களா? யாருக்காச்சும் தூக்கம் வருதா? சரி, கை தட்டிட்டே இருங்க.
Super super.
எல்லாருக்கும் ஒரு சின்னதா ஒரு தமிழ் வாழ்த்து சொல்றேன், கேளுங்க, நல்லா இருக்கும்.
சரி சொல்லுங்கம்மா.
கல்லில் ஒளி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழலில் புகுந்து சுவையாகி நெல்லில் மணி பழுத்து நிலைத்த பொருளாகி மெல்லியதால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே. அங்கி சிந்து வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாக்கி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம் பெயர்ந்த நறுந்தமிழே, உன்னை வணங்கி உன் தமிழை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன்.
ஐடி பொண்ணுட்டையும் தமிழ் நாவல விளையாடுது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அதாவது அக்கா சொன்னாங்க, 10 பொருத்தம் பார்த்ததுல இருந்து இருமணம் ஒரு மணம் ஆறுதான் திருமணம்னு சொன்னாங்க. அதே பாயிண்ட்டுக்கு நானும் வரேன். 10 பொருத்தம் பார்க்கறதுல இருந்து இருமணம் ஒரு மணம் ஆறுதான் திருமணம். இன்றைய கால எத்தனை இளைஞர்களுக்கு அதோட உள்ளர்த்தம் புரியும்? எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு? திருமணம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா என்ன? டிஜே, மேக்கப், போட்டோகிராஃபி. இப்போ உள்ள இளைஞர்களுக்கு அது மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு.
அது இல்லாம திருமணமே இல்ல இல்ல.
அது இல்லாம திருமணமே இல்ல. டிஜே இல்லைன்னா பொண்ணு தாலி கட்ட மாட்டுது. அந்த அக்கா சொன்ன மாதிரி பாட்டு போட்டாதான் மேடைக்கே வருது, பாட்டு போலன்னா வரமாட்டுது, மூஞ்சியை தூக்கி வச்சுக்குது.
ஆமா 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 ஆமா.
சோ இதெல்லாம் நடக்குது.
பாட்டு போட்டா தான் பொண்ணு வருதுன்னு அர்த்தம். அந்த காலத்துல சினிமாவை பாட்டு போட்டாங்கன்னா படம் போட போறான்னு அர்த்தம். இப்ப பாட்டு போட்டா பொண்ணு வருதுன்னு அர்த்தம். ரைட், சொல்லுங்க.
அக்கா சொன்னாங்க, பொண்ணை விட பொண்ணோட அம்மா நல்லா மேக்கப் போட்டு வருதுன்னு சொல்றாங்க. அப்படிலாம் அந்த அம்மா விழுந்து விழுந்து மேக்கப் போட்டிருக்கனால தான் கல்யாணத்துக்கு வந்தவங்களே வாங்கன்னு கூப்பிட முடியாம இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் கல்யாணம்னா வாசல்ல நின்னு வந்தவங்க தான்.
அதாவது இல்ல இல்ல, அந்த அம்மாட்டே போய் எங்க எங்க அக்காவை காணா பொண்ணுக்கு அம்மாவும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அக்காட்டே போய் அந்த அக்கா அவ்வளவு மேக்கப் போட்டு வச்சிருக்கு.
அதுவும் நடக்குது. அதுவும் நடக்குது. அந்த காலத்துல வந்தவங்களை வாங்கன்னு கேட்கலன்னா அதுவே ஒரு பெரிய பிரச்சனையா பண்ணுவாங்க. ஏன்னா அதான் முக்கியமான விஷயம். ஒருத்தவங்களை நீங்க எத்தனையோ லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுங்க, அது முக்கியம் இல்ல. கல்யாணத்துக்கு வந்தவங்களை வாங்கன்னு கேட்கறது முக்கியமா இல்லையா? வாங்கன்னு கேட்காம நம்ம வீட்டு கல்யாண சாப்பாடை சாப்பிட முடியுமா? கண்டிப்பா முடியாது.
சாப்பிட மாட்டாங்க. வாங்கன்னு கேட்கலன்னா சாப்பிடாம போயிடுவாங்க.
இப்ப நடக்கிற பாதி கல்யாணத்துல வந்தவங்களை வாங்கன்னு கேட்கறதே இல்லை. அது எத்தனை பேர் இங்க ஒத்துக்கிறீங்க?
கண்டிப்பா நடக்குது. ரொம்ப முக்கியமான அட்டூழியம் என்னன்னா போட்டோகிராஃபி. அதாவது அதுக்கு வேற வேற பேர் வேற வச்சுக்கிறாங்க. அந்த காலத்துலலாம் பொண்ணும் பையனையும் நிக்க வச்சு அழகா போட்டோ ஷூட் எடுத்து அதை மாட்டி வீட்டுல மாட்டுவாங்க. அதுக்கு தான் போட்டோவே எடுப்பாங்க. ஆனா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட், அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு மாப்பிள்ளையும் நிக்க வச்சு ஒரே மூஞ்சியவே வேற வேற டைரக்ஷன்ல எடுக்கிறாங்க. ஒரே மூஞ்சி தான், பார்த்த மூஞ்சி எடுத்த மூஞ்சி எடுக்கிறாங்க. வெட்டிங் போட்டோ ஷூட், அதாவது கல்யாணம் முடிஞ்ச சந்தோஷத்தை அந்த வெட்டிங்கை திருமண போட்டோ ஷூட்னு சொல்லி எடுக்கிறாங்க. போஸ்ட் வெட்டிங் போட்டோ ஷூட், கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அதான் வந்தாங்க, சாப்பாடு போட்டீங்க, எல்லாம் கிளம்பிட்டாங்க. அது இன்னும் கண்டினியூ பண்ற மாதிரி போஸ்ட் வெட்டிங் போட்டோ ஷூட். நான் என்ன சொல்றேன், அந்த காசெல்லாம் வச்சு, ஏன்னா ஒரு எடுத்த முகத்தையும் நீங்க எத்தனை தடவை எல்லா போட்டோலையும் அதே முகம் தானே வரப்போகுது. அதுக்கு 4 பேர் கூப்பிட்டு வச்சு அந்த நினைவுக்கு நீங்க சாப்பாடு போடலாம்.
போட்டோ
எத்தனையோ இல்லாத பிள்ளைங்களை நீங்க படிக்க வைக்கலாம். எத்தனையோ பேர் கஷ்டமா இருக்க பிள்ளைங்களை நீங்க எடுத்து வளர்க்கலாம். எத்தனையோ நோய் புற்றுநோயால பாதிக்கப்படுற பிள்ளைங்களுக்கு நீங்க பண்ணலாம். அதுவும் ஒரு நினைவு தானே. போட்டோ மட்டும் எடுத்து ஆல்பம்ல மாட்டினா உங்களுக்கு நினைவுன்னு சொல்றீங்க. ஏன் அதை இல்லாத குழந்தைங்களுக்கு பண்ணி ஒரு பிள்ளை உங்களால வாழ்ந்தா அது நினைவு இல்லையா?
இல்லம்மா, அவ்வளோ காசு 2 லட்சம் 5 லட்சம் போடுற போட்டோ ஷூட்டை கடைசி வரைக்கும் பார்க்காம மூடி கூட வச்சிருக்காங்க சில வீட்டுல.
மூடி கூட வச்சிருக்காங்க, அதுவும் உண்மைதான்.
ஆமா, பார்க்காம போயிடுறாங்க.
இதோட ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னா டிவோர்ஸ் போட்டோ ஷூட். அப்படி பிரம்மாண்டமா பண்ண கல்யாணத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இடையூறு வந்து மனஸ்தாபங்கள் வந்து பிரிஞ்சா அதையும் கொண்டாடும் விதமாக விவாகரத்து போட்டோ ஷூட் இந்த காலத்துல நடக்குது. இதெல்லாம் எந்த வித அநியாயம்? ட்ரெண்ட் ட்ரெண்ட் ட்ரெண்டு உண்மை.
செய்தியில உண்மை இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. 1-2 சமாச்சாரம் நடக்குது.
விவாகரத்து போட்டோ ஷூட் எதிர் அணியினர் மும்முரமா எழுதுறாங்க. திருப்பி வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம என்னன்னு நம்ம அதை ஹேண்டில் பண்ண நம்ம அடுத்த அணியினர்கள் வந்து பாத்துக்குவாங்க. இன்னொன்னு என்ன முக்கியமான விஷயம்னா, அந்த காலத்துல உண்மையிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான சொல்லணும்னா சாப்பாடு தான். நீங்க சொல்ற மாதிரி விருந்தோம்பல்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் விழுந்து விழுந்து கவனிக்கிறோம்னு சொல்றாங்க. எப்படி யார் கல்யாணத்துக்கு அப்படிலாம் விருந்தோம்பல் பண்றவங்க நாளைக்கு உங்க கல்யாணத்துக்கு வந்திருக்காங்களான்னு கூட உங்களுக்கு தெரிய மாட்டுது. அப்படிப்பட்ட விருந்தோம்பல் வந்து எனக்கு அவ்வளோ பெருசா தெரியல. அந்த காலம்லாம் கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வந்தா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிச்சா, எல்லாம் நல்ல பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இருந்தாங்கன்னு கேட்பாங்க. ஆனா இந்த காலத்துல திருமணம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தா கல்யாணத்துல என்ன கிஃப்ட் போட்டாங்க, என்ன பாத்திரம் போட்டாங்கன்னு கேக்குறாங்க. எத்தனை பேர் வீட்டுல இது நடந்திருக்கு நீங்க ஒத்துக்கிறீங்க? கண்டிப்பா நடந்திருக்கு.
உண்மை உண்மை.
இருக்கிறவங்களால முடியுது, இல்லாதவங்களால அது முடியல. சரியா பாட்டிமா, உங்களுக்கு டிஜேனா என்னன்னு தெரியுமா? டிஜேனா என்னன்னு தெரியுமா? உங்க தாத்தா போற டப்பாங்குத்த போய் என்னால பார்க்க முடியல, நீ என்ன டிஜேக்கு போயிட்டேன்னு கேக்குறியா? இந்த காலத்து கல்யாணத்தை வந்து பாரு, எல்லாம் டிஜே டிஜேன்னு ஒண்ணுமே புரியாத பாட்டை போட்டு ஆடுறாங்க. நீ வந்து சொல்லி பாரு, என்னடா பாட்டா பாடுறீங்க, கொலவெறி பிடிச்சி அலையிறீங்கடான்னு சொல்லி பாரு, உன்னை பூமர்னு சொல்லி திட்டுவாங்க. இந்த காலத்து பூமர் போட்டு முட்டை விடுற பசங்களுக்கு எங்க தெரிய போகுது அந்த காலத்து கல்யாணத்தை பத்தி? விடு பாட்டி.
இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாம். அந்த காலத்துல பாசத்துக்கு இடமே இல்லை, பாசம் மட்டும்தான் முழுசா. ஆனா இந்த காலத்துல பணத்தால மட்டுமே திருமண நிகழ்வுகள் நிறைந்திருக்கு. நடுவரையா ஒத்துக்கிறீங்களா?
உண்மை.
பணம் இல்லைன்னா இந்த காலத்து திருமண நிகழ்வு இல்லை. பணம் இருந்தால் நீ எப்படினாலும் திருமணம் நடத்தலாம். பணம் இல்லை என்றால் உன்னை ஒரு பயலும் மதிக்க மாட்டான். நீ இந்த காலத்துல நீ கல்யாணத்தை வச்சு தாலி கட்டு. கல்யாணம்னா என்ன? பொண்ணு பையனுக்கும் தாலி கட்டி அவன் எப்படி நல்லா வாழ போறான்றதா ஒரு திருமணம். ஆனா இந்த காலத்துல போய் கோவில்ல கல்யாணம் பண்றதா, என்னது போட்டோகிராஃபி இல்லாம கல்யாணம் பண்றதா? இந்த கால இளைஞரை மஹால் இல்லாம, போட்டோகிராஃபி இல்லாம, டிஜே இல்லாம கல்யாணம் பண்ண சொல்லுங்க. அவங்களுக்கு அந்த 10 பொருத்தம் பார்த்து இரு மனம் ஒரு மனமாக இணையிறத நான் ஒத்துக்கிறேன்.
Very good, very good.
இரு மனம் ஒரு மனமாக இணைகிறதுன்றத கருத்தே இந்த காலத்துல அழிஞ்சிருச்சுன்னு தான் நான் சொல்ல வரேன். மறந்துட்டாங்க. ஆகையால் மக்களே அறிந்து கொள்ளுங்கள், விழிப்புணர்வை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காலம் வெறும் மோகம் மட்டும்தான். ட்ரெண்ட்ஸ்க்காக, லைக்காக, நம்ம கல்யாணத்தை எவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணா 4 பேர் பார்த்து நமக்கு லைக் போடுவாங்களேன்றதுக்காக மட்டுமே இந்த காலம் திருமணம் நடக்கிறதே தவிர அதில் எந்தவித மகிழ்ச்சியும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. பாசம் அறவே அழிந்தது, பணம் மட்டுமே வாழுகிறது. பணம் இருந்தால் எவரும் கல்யாணத்தை எப்படினாலும் சிறப்பாக வாழலாம். மக்களை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறது என்னன்னா, ஏழை வீட்டு கல்யாணமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒண்ணுமே இல்லாத வீட்டு கல்யாணமா இருந்தாலும் பரவாயில்ல, சிறப்பா மகிழ்ச்சியா அவங்க போடுற ஒண்ணு வெறும் ரச சாதமா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு அவங்கள மனமாற வாழ்த்தி மனசார நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு வாங்க. அன்புடன் விடைபெறுகிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
அருமை, அருமைமா. அறிமுக பேச்சு மாதிரி இல்லாம ஒரு தேர்ந்தெடுத்த பட்டிமன்ற பேச்சாளரா நல்ல ஒரு கருத்து சொல்றீங்க. கல்யாணம்னா இன்னைக்கு பணம் தாயா பேசுது, பணம் இல்லைன்னா கல்யாணம் நடத்த முடியுமா கேட்டிருக்காங்க. நல்ல கேள்வி. அந்த காலத்துல ஒண்ணுமே இல்லை, பொண்ணு மாப்பிள்ளை கூப்பிட்டு வீட்டில் தாலி கட்டி ஒரு 50 பேருக்கு 100 பேர் சாப்பாடு போட்டு நிம்மதியாக வாழ்க்கை ஆரம்பிச்சாங்க. 10 குழந்தை 12 குழந்தை பெற்று அவங்க மாதிரி சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பணம் தாயா பேசுது கல்யாணத்துல, பணம் இல்லைன்னா கல்யாணம் நடத்த முடியுமா? ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்காங்க.